தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அரபிக்கடலில் குறிப்பாக லட்சத்தீவு பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. நாளைக்கு உருவாகி அதே நேரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைய போகுது. இது எங்கேன்னு கேட்டிங்கன்னா கேரளாவுக்கு மேற்கு புறத்தில். அந்த மேற்கு புறத்தில் அது தீவிரமடையும் போது நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா அது மேற்கு நோக்கியே போகுது, நமக்கு பாதிப்பு இருக்காது. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நாளைக்கும் மழை இருக்கும் தென் மாவட்டங்களில். அதுக்கப்புறம் படிப்படியாக தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு குறையும், குறைய தொடங்கும், மழை இருக்காது. இப்போ ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென்கிழக்கு வங்காள வரிகுடா பகுதியில் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. எப்போ? அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி. அந்த அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளுடைய கிழக்கு பகுதியில், தமிழ்நாட்டுக்கு கிழக்கு பகுதியில் உருவாக போகுது. அதுவும் இலங்கையிலேருந்து தென்கிழக்கேன்னு சொல்லலாம். அது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகரப்போகுது. தமிழ்நாட்டு கடற்கரையை நோக்கி நகர்ந்து வரப்போகுது. அது தமிழ்நாட்டில் எந்த இடத்துல கரையை கடக்குன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து தான் சொல்ல முடியும். நம்மளுடைய சேனலில் கூட சொல்லியிருந்தோம், சென்னைக்கு நெருக்கமாக வரப்போது, சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அது எங்கே வேணாலும் கரையை நெருங்கலாம்னு காலையில் நம்ம வானிலை படங்கள்லாம் பார்த்து, ஐரோப்பிய மாடல், அமெரிக்கா மாடல்லாம் பார்த்து சொல்லியிருந்தோம். இப்போயும் அதை உறுதிப்படுத்துகிறோம். தமிழ்நாட்டில் வரக்கூடிய இந்த மாத இறுதியில் ஒரு தீவிரமான புயல் தமிழகத்துக்கு நெருக்கமாக வந்து ஒரு பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும்னு நம்புவோம். ஆனால் உறுதியாக எப்போ உருவாக போகுது? அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். அப்போ தான் வந்து உருவாகவே போகுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அப்போ தீபாவளியை எல்லாருமே நிம்மதியாக கொண்டாடலாம். பெரிய லெவலில் பாதிக்கும் மழையோ எந்த பிரச்சனையும் இல்லை தீபாவளி வரைக்குமே. இப்போ தென் மாவட்டங்களில் பெய்து கொண்டு இருக்கக்கூடிய மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அது அந்த நம்ம குமரிக்கடலில் அது நிலவிக்கிட்டு இருக்கு. படிப்படியாக அது மேற்கு நோக்கியே போய் லட்சத்தீவு, அப்புறம் அரபிக்கடலில் தீவிரமாகி அது தீவிரமாகி அந்த பக்கம் போக போகுது. இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போகிற இல்லை. இந்த செய்தியை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இதை எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.